என்ன உங்கள் பேர் ஐயா?
என் பேர் பாண்டியன். வணக்கம். நாங்கள் நீரா சென்னை முழுவதும் நாங்கள் நீரா வந்து நீரான்றது தென்னை மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய மிக அற்புதமான அமிர்தம் போன்ற இயற்கையான பானம்.
பாண்டியன். நீரா, நீரானா ஐயா இது? நீராகாரம்.
நீரா, நீர் ஆகாரம், நீரா பேரே நீரா.
நீரா, நீரா வச்சிட்டீங்க.
இது வந்து எப்படின்னா ரொம்ப உடல் சூட்டை தணிக்கக்கூடியது.
சரி,
இதில் வந்துட்டு மித்தவங்க நினைக்கிற மாதிரி இந்த மதுக்குது இந்த போதை அப்படிலாம் எதுவும் இருக்காது.
அதெல்லாம் கிடையாது.
ரெண்டாவது எந்த கெமிக்கலும் கிடையாது, சுகர் ஆட் பண்ணலை, ப்ளஸ் சுண்ணாம்பு கூட இல்லாமல் தெர்மாக்கோலை வச்சுட்டு ஃப்ரீஸ் பண்ணி அங்கேருந்து ஃப்ரீஸ் பண்ணி இறக்குறோம்.
அரசாங்கத்தில் எந்த விதமான தடையும் கிடையாது, கம்மியும் கிடையாது. ஆ ஆ
ஃப்ரீஸ் பண்ணி இறக்கி மிக சுத்தமான முறையில் சுகாதாரமான முறையில் காற்று கூட உள்ளே போகாமல் கைப்படாமல் நாங்கள் வந்து பேக் பண்ணி உங்களுக்கு மக்கள்கிட்ட வந்து சேர்க்குறோம்.
தயார் பண்ணுறீங்க அதை.
அதை இதனால் என்ன பலன் கிடைக்கும்னா உடல் சூட்டை வந்து ரொம்ப தணிக்கும்.
சரி. ம்.
ரெண்டாவது உடல் செரிமானம் ஆகும்.
ஆ,
பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள் எல்லா பேரும் அருந்தலாம். அதை பற்றி ஒன்றும் இல்லை, பயப்பட வேண்டாம். அது உடல் சக்தியை தவிர வேறு எந்த தொந்தரவு பக்க விளைவுகள் எதுவும் கிடையாது.
இப்போ நோய்வாய் படுறவங்க கூட சாப்பிட்லாமா? இப்போ சுகர் பேஷண்ட் கூட சாப்பிட்லாமா?
நோய் எதிர்ப்பு சக்தி தான்.
சுகர் பேஷண்ட்டும் சாப்பிட்லாமா?
சுகர் பேஷண்ட்டு சாப்பிட்லாம், மிச்ச சுகர் பேஷண்ட்டு சாப்பிட்லாம், தைரியமாக சாப்பிட்லாம்.
சரி. ஆ, சாப்பிட்லாம்.
ரெண்டாவது இப்போ இது வந்து ஃப்ரீசிங்லேயே இருக்கணும், ஃப்ரீசிங்லேயே இது இருக்கணும்.
ஆ, இதான் நீராவா?
இதுதான் நீரா.
நீரான்றது இப்படி தண்ணி மாதிரி தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம், தண்ணி மாதிரி தான்.
எந்த விதமான ஃப்ளேவரும் ஆட் பண்ணல நீங்கள்.
எதுவும் ஆட் பண்ணல,
சர்க்கரை தண்ணி இது மாதிரி எந்த இதுவும் ஆட் பண்ணல.
ஆட் பண்ணல, சர்க்கரை எதுவும் ஆட் பண்ணல.
சுண்ணாம்பு, சர்க்கரை தன்மை ஒன்லி அதோட வந்து நேராக தென்னை மரம் குருத்துலேருந்து வரக்கூடிய நீர் அது வடியுது.
தென்னை பாலைன்னு சொல்லுவாங்க, குருத்துன்னு சில பகுதியில் சொல்லுவாங்க.
ஆ, தென்னைப்பாலை குருத்துன்னு சொல்லுவாங்க. இது வந்து அந்த இது மேலே ஏறி கட்டிட்டீங்களா? பாத்திரம்லாம் கட்டிட்டீங்களா? பானை என்ன?
பாத்திரம் இல்லை, தெர்மோகோல்லே பானை மாதிரி செஞ்சு அதை லாக் பண்ணிட்டு உள்ளே பிவிசி பைப்பில் வச்சுட்டு
ஆ, பண்ணிடுவீங்க டேரெக்டாக இறக்குற மாதிரி.
டைரெக்டாக பாலையில் சொருகிட்டு நீர்.
இதான் நீரா, பார்த்துங்க.
ஆமாம்
இது வந்து தென்னை குருத்து வந்து வருது பாருங்க.
ஆமாம்,
இதை பாருங்க வடியுது. இது வந்து வந்து ஊற்றி அதை சேகரித்து அதை நேரடியாக பேக் பண்ணி தராங்க.
நேரடியாக வந்துட்டு
இளநீர் தான் இது, இளநீரோட பை ப்ராடக்ட்டு.
இளநீருக்கு முந்தின இளநீர் தாத்தா மாதிரி சொல்லலாம் அதை.
ஆமாம், தேனா அப்பா
இது வந்து இளநீர், இதை சாப்பிட்டா ஒரு இளநீர் ஒரு 4-5 இளநீர் சாப்பிட்டாலே சத்து.
ஒரு சத்து உள்ளது.
இப்போ இளநீரில் வந்து நம்ம இளநீர் உள்ளதான் சாப்பிட்றோம்.
ஆமாம்,
இது வந்து அந்த மேலே வெளிப்புறத்தை உள்ள அந்த சத்து கூட எல்லாம் கிடைக்கிற மாதிரி இது.
அது தயார் பண்ணிட்டீங்க.
இது இயற்கையானது, நம்ம தயார் பண்ணல.
இயற்கையான, அதான் இயற்கையான தயார் பண்ணி கொடுக்குறீங்க.
இயற்கையாக நம்ம இது பண்ணி இறைவன் கொடுத்ததை நம்ம அப்படியே உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்குறோம், அவ்வளோ.
ஆ, கொடுக்குறீங்க. உங்கள்கிட்ட தராங்க நீராக வந்து. இது வந்து ரொம்ப கஷ்டப்படுற விஷயம் இல்லை. இது இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒரு பானம் இது. பார்த்துங்க, நீரா என்றால் என்ன?
தென்னை மரத்துலேருந்து கிடைக்கும் இயற்கையான இனிப்பு சாறு. இதில் மது இல்லை, கெமிக்கல் இல்லை, முழுக்க முழுக்க இயற்கை பானம். இதான் அவங்களோட இது. FSSI வாங்கியிருக்கீங்க. இதான் அந்த இயற்கை தாகத்தை தீர்க்க. 7604947979 இது அவங்களோட நம்பர். இது நீரா பார்த்துங்க. அப்புறம் சொல்லுங்கள் ஐயா, இது எங்கே ஐயா கிடைக்கும், எப்படி வாங்குறது இதை நாங்கள்?
அது இப்போதைக்கு எங்கள் ஆஃபீஸ் வந்து குரோம்பேட்டை MIT flyover கீழே இருக்குது பக்கத்தில்.
சரி,
நியூ காலனி ஏழுமலை நகரில் இருக்குது.
நியூ காலனி நகர்.
ஆமாம், அங்கே வந்தால் எப்பயும் கிடைக்கும்.
கம்பெனி பேர்? கம்பெனி பேர் ஐயா?
கம்பெனி பேர் வந்துட்டு நீரான் தான் இப்போதைக்கு தற்போதைக்கு எதுவும்.
நீரா தான். இப்போ MIT கேட்டு கீழே இருக்குது, குரோம்பேட்டை பிரிட்ஜு இறங்கணுமா?
எம்ஐடி கேட்டுக்கு பிரிட்ஜ் இறங்கணும்.
ஆ,
அதாவது இந்த லெஃப்ட் சைடு பார்வதி ஹாஸ்பிட்டலு, இந்த சைடு பார்வதி ஹாஸ்பிட்டல் ஆப்போசிட்டு உள்ள சைடில் நீரா சேட் பிரியாணி கடை சந்தில் வந்தீங்கன்னா உள்ள கேட்டால் சொல்லிடுவாங்க.
நீரா கம்பெனி இருக்குது,
ஏழுமலை நகர் கேட்டால் சொல்லிடுவாங்க. அங்கே வந்தால் எப்பயுமே கிடைக்கும்.
எப்பவுமே கிடைக்கும்.
அப்படி இல்லைன்னா நாங்கள் சில பாயிண்ட் இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நாங்கள் எந்த இடத்துல போட்டிருக்கோம், அதாவது நாங்கள் பழைய அறிமுகம் தான் படுத்துகிறோம்.
இந்த நம்பருக்கு பண்ணோம், சப்ளை பண்ணுறேன்.
இந்த இடத்துல அறிமுகப்படுத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், அங்கே கிடைக்கும்.
இப்போதான் டெவலப் பண்ணுறீங்க. ஆ, டெவலப் பண்ணுறீங்க,
ஆமாம், டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கூடிய விரைவில் சென்னை முழுக்க ஒரு 100-150 இடத்துல போடலான் இருக்கோம்.
கொண்டு போயிட்டு சேர்த்துருவீங்க.
போட்டுருவோம் கண்டிப்பாக
சரி, நிறைய நம்பருக்கு ஏதாவது ஜாக்கிரி வந்துடக்கூடாது, மக்களுக்கு அந்த பயம் இருக்கா? அப்படிலாம் பண்ண மாட்டீங்க.
சார். இப்போ இது நாங்கள் வந்து இயற்கையாக தயார் பண்ணுறது.
இது எங்கேருந்து உற்பத்தி பண்ணுறீங்க?
இது பொள்ளாச்சிலேருந்து வருது சார்.
எந்த மாவட்டம்? பொள்ளாச்சி. இது பொள்ளாச்சி தான் இதோட.
எவ்ரிடே பொள்ளாச்சிலேருந்து வருது. இதை நாங்கள் வந்து ஒரே நாளில் அன்னைக்கே காலி பண்ணுறோம். எங்களுக்கு தேவைக்கு தான் நாங்கள் இது பண்ணுறோம்.
ஆ
அதான் இவ்வளோ விற்கும், விற்பனை ஆகும் அப்படின்னு இருந்தால் தான் நாங்கள் வந்து இதை வந்துட்டு தெரிவிப்போம்.
ஆ, கொண்டு போய் கொடுத்துருவீங்க.
ஆமாம், இல்லையா எது
இது எத்தனை நாள் வரையும் வச்சு இதை குடிக்கலாம் ஐயா? இது எத்தனை நாள் வரைக்கும் பயன்படுத்தலாம் இதை?
ஐயா, இது வந்துட்டு இப்போ ஃப்ரீசிங்கில் தான் இருக்குது நார்மலாக.
ஆ ஆ
அது கூலிங் போகிற வரைக்கும் நம்ம வச்சுட்டு வெளியில் இருந்தால் குடிக்கலாம்.
ஆ,
கூலிங் வந்து இது பண்ணக்கூடாது, ஃப்ரீசரில் தான் இருக்கணும்.
ஃப்ரீசரில் தான் இருக்கணும், வெளியே வைக்கக்கூடாது.
ஒருவேளை ரூம் டெம்பரேச்சர் குறைவானா டேஸ்ட் மாற வாய்ப்பு உள்ளது, கெட்டு போயிடும்.
ஒன்று கெட்டு போயிடும்,
டேஸ்ட் மாற வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குது.
ஆமாம், ஃப்ரீசரில் தான் இருக்கணும்.
ஃப்ரீசரில் தான் இருக்கணும். இப்போ வெயில் காலத்தில் இதை வாங்கி ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சுக்கலாம்.
இப்போ நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு தேவைன்னா நாங்கள் கொடுக்குறதோட குறிப்பிட்ட டயத்துக்குள்ளே போயிட்டு நீங்கள் வீட்டில் ஃப்ரீசரில் போட்டிங்கன்னா
அதான் இப்போ உங்கள் கடையிலேருந்து வாங்கிட்டு போகிறோன்னு வச்சுங்க, எத்தனை நிமிஷம் வரைக்கும் வீட்டுக்குள்ளே போயிடணும்?
கூலிங் போகிறதுக்குள்ளே, அது உங்களோட திறமையை பொறுத்தது. அதாவது கூலிங் போகிறதுக்குள்ளே நீங்கள் போயிட்டு வீட்டில் போயிட்டு ஃப்ரீசரில் போட்டிங்கன்னா வந்துட்டு ஒரு வாரம் வரைக்கும் தாங்குங்க.
ம் ஆ, ஒரு வாரம் தாங்கும்.
கரண்ட்டு போனால் கூட ஒரு கரண்ட்டு 3 மணி நேரம் போனால் கூட, ஏன்னா ஃப்ரீசரில் போடுறோம், அதுதான் ஃப்ரீசரில் போட சொல்கிறோம்.
ஃப்ரீசரில் போட்டால் இருக்கும்,
வெளியில் போட்டால் கரண்ட்டு சப்போஸ் போச்சுன்னா வந்து இது வந்து அந்த வீணாகிடும்.
போச்சுன்னா வீணாயிடும்.
அதனால் நீங்கள்
இது எவ்வளோ ஐயா, எத்தனை ml வருது ஐயா இது?
இது வந்துட்டு இப்போ 200 ml வருது, 250 ml வருது, 500 ml வருது, 1 லிட்டரு வருது. அது போக இப்போ 10 லிட்டர் கேன்லேயே இப்போ பெரிய பெரிய விசேஷங்களுக்கு வந்துட்டு 10 லிட்டர் கேனில் வந்துட்டு நாங்கள் கொடுப்போம். அதை நீ ஹோல்சேல் ஆர்டர் கொடுத்தா ஒரு கல்யாண விசேஷம் ஏதாவது விசேஷங்களுக்கு வந்துட்டு நீங்கள் கேட்டீங்க, இந்த மாதிரி வரவேற்பு பானமாக அதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இப்போ நாங்கள் கேனில் கொடுத்துருவோம்.
ஹோல்சேலில் ஆர்டர் கொடுத்தா கொடுப்பீங்களா? கல்யாண வீடு அந்த மாதிரிலாம்? ஆ ஆ ம்.
பாட்டிலாக வேணாலும் பாட்டிலாக கொடுப்போம், கொடுத்துருவோம்.
ஃப்ரீசர் போட்டு கொடுத்துறீங்க. அதையும் ஃப்ரீசர்லேயே கொடுத்துருங்க.
நாங்களே வந்துட்டு இது பண்ணிடுவோம். உங்களுக்கு தெரியலை அப்படின்னா நாங்களே வந்துட்டு உங்களுக்கு இது பண்ணி உங்களுக்கு நாங்கள் எப்படி உங்களுக்கு குடிக்கிறது நல்ல முறையில் குடிக்கிற மாதிரி கொடுத்துருவோம்.
ஃப்ரீசர்லேயே போட்டு கொடுத்துருவீங்க. கொடுத்துருவீங்க.
கெட்டு போகாமல் கொடுத்துருவோம்.
கொடுத்துருவீங்க. நீரா நீரா வந்து இந்த மாதிரி நல்ல ஒரு ப்ராடக்ட்டு.
நீரா மிக அற்புதமான அருமையான அமிர்தம் போன்ற ஒரு பானம் இது.
அமிர்தம், இயற்கை அமிர்தம் நீரா, இயற்கை இனிய பானம் நீரா. இந்த நம்பர் பார்த்துங்க, 7604947979. ஐயா பேர்? உங்கள் பேர்?
என் பேர் பாண்டியன்.
பாண்டியன் ஐயா. இந்த விளக்கம். நீங்கள் என்ன வேலை பண்ணுறீங்க ஐயா இந்த கம்பெனியில்?
இப்போ நான் அந்த கம்பெனியில் வந்துட்டு ஒரு மார்க்கெட்டிங்.
மார்க்கெட்டிங் பண்ணுறீங்க. நன்றி ஐயா உங்களோட இது.